அவ்யாவிருத்த பஜனாத்னு அடுத்த சூத்திரம் போட்டார். அவ்யாவிரதம்னா இடைவிடாமல் இருக்கிறது அவ்யாவிரதம். பஜனாத் பஜனை, பஜனைன்னா அந்த இடத்துல தியானம்னு அர்த்தம். ஜபம், பூஜை இதெல்லாம் பகவத் சேவையில் இருக்கணும். அவ்யாவிரத பஜனாத்னா இடைவிடாமல் இருக்கணும்னா கன்சிஸ்டன்சி. இன்றைக்கி நான் பூஜை பண்ணேன், இன்றைக்கி நான் பக்தியோடு இருந்தேன், நாளைக்கு இல்லை அப்படின்லாம் இல்லை. எப்போதும் அதே பகவத் தியானம். ஒரு ஓடுகின்ற ஆற்றுல அணை கட்டுறது போல் விஷயத்தை தியாகம் பண்ணணும், சங்கத்தை தியாகம் பண்ணணும். வீணாக பாயிற மனோசக்தி இருக்கு இல்லையா, அது அப்போ தான் சேமிக்கப்படும். அதனால் அல இவர் சொல்கிற மாதிரி யோகா சித்த விருத்தி நிரோதகா அப்படின்ன மாதிரி அந்த நிரோதம் போகணும். அலப்பாயக்கூடாது மனசு. அணை நீரை கால்வாயில் கொண்டு போய் பயிர்களுக்கு பாய்ச்சது போல தியானம், ஜபம், பூஜை முதலிய முதலியவை அவற்றால் பக்தி பக்திங்கன்னு ஒரு ப பயிர்னு நினச்சிட்டோம்னா அந்த பயிரை வளர்க்கக்கூடியது அது தியானம் அந்த போன்ற பயிற்சிகளெல்லாம். அவ்யாவிரதங்கிறதுக்கு ஒரு கம்பேரிசன் போகலாம். நித்ராயா லோக வார்த்தாயாக சப்தாதேரபி சப்தாதேரபி விஸ்மிருதே குச்சின் நாவசரம் தத்வா சிந்தைய ஆத்மானம் ஆத்மனி. இது சொல்கிறது மறுபடியும் விவேக சூடாமணி. எப்படி உறக்கத்திலிருந்து உலக வியாபாரத்திலிருந்தும் சப்தம் முதலிய விஷயங்களிலிருந்தும் ஏற்படக்கூடிய ஆத்ம மறதிக்கு சிறிதும் அவகாசம் கொடுக்காமல் உண்மையான ஆத்மஸ்வரூபத்தை புத்தியில் சிந்திப்பாயாக அப்படின்னு அர்த்தம். அது விவேக சூடாமணி இரநூத்தி எண்பத்தி அஞ்சாவது ஸ்லோகத்தில் சொல்கிறது. அடுத்து யோக சூத்திரத்தில் என்ன சொல்கிறதுன்னா, சது தீர்க்ககால நைரந்தர்ய நைரந்தர்ய சத்காரா சத்கார ஆசேவிதோ திருடபூமி. நீண்ட காலம் இடையறாமல் உரிய சாதனங்களோட அபியாசம் செஞ்சுன்னு வந்தால் அது திடமாயிடும் அப்படின்னார் யோக சூத்திரத்தில்.